ஜனவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தைப்பூசம் விரதம் இருக்க நல்ல நேரம். தை மாதம் என்பது தெய்வீக மாதமாகும். இந்த தை மாதத்தில்தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும். அன்றைய தினமே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் தினத்தில்தான் இந்த அகிலம் தோன்றியதாக ஒரு ஐதீகம் உள்ளது. இந்த நன்னாளானது முருகனுக்கு உகந்த நாளாகும். அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் சிறப்புடையதாகும். பல சிறப்புகள் மிக்க தைப்பூச நாள் அன்று விரதம் இருந்தால் கேட்ட வரத்தை தந்தருள்வார் முருகன் என்பது நம்பிக்கை. நடப்பாண்டிற்கான தைப்பூசம் வரும் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த தைப்பூசமானது குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமையில் வருகிறது. இதனால் இந்த தைப்பூசம் இன்னும் கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. காலை ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் முதல் அடுத்த நாள் ஜனவரி இருபத்தாறாம் தேதி காலை பதினொன்று மணி ஏழு நிமிடம் வரை பூசம் நட்சத்திரம் உள்ளது. இதனால் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதியே தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இது மட்டுமின்றி வரும் ஜனவரி இருபத்தி நான்கு ஆம் தேதி இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் தைப்பூச தினமான இருபத்தைந்தாம் தேதி இரவு பதினொன்று மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை பௌர்ணமி திதி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.